ஸ்னாப்பில்.
ஹாய், இது kodaikanal vlog-ஓட பார்ட் 2 வீடியோ. நிறைய பிளேசஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். அதில் ஃபர்ஸ்ட் நாங்கள் போனது வந்து பிரையன் பார்க் தான். இங்கே போனோடனே வந்து நாங்கள் போட்டிருக்க காஸ்டியூமுக்கு வந்து நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கணும்னு தான் நாங்கள் நினச்சோம். ஸோ ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நிறைய வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே நிறைய ஃப்ளவர்ஸ் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஃபோட்டோ ஷூட்டுக்கு தான் அந்த இடம் சூப்பராக இருந்துச்சு. நிறைய பிளேஸ் இருந்துச்சு. பேசிக்காகவே நிறைய டைப்ஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ், பிளான்ட் அது எல்லாமே தான் அங்கே வச்சுருந்தாங்க. அந்த இடமே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் போன டைமில் வந்து கூட்டமும் அவ்வளோவா இல்லை. ஸோ பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த இடமே பார்க்குறதுக்கு. இங்கே வந்து என்ட்ரி ஃபீஸ் கொடுத்து தான் நீங்கள் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அடல்ட்ஸுக்கு 30 ருபீஸ் வாங்குவாங்க, சில்ட்ரனுக்கு 15. கேமரா ஏதாவது எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். ஸோ இது முடிச்சுட்டு நாங்கள் நெக்ஸ்ட் போன இடம் என்னென்னு பார்த்தோன்னா பைன் ஃபாரஸ்ட் போனோம். இங்கே வந்து நிறைய மூவிஸில் பார்த்த இடத்த வந்து நேரில் பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி இடத்துல வந்து ஹீரோயின்ஸ்லாம் ஓடி வில்லன்லாம் துரத்திட்டு வர மாதிரி சீன்ஸ்லாம் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். அதனாலே வந்து ரொம்ப இன்டீரியராக போக பயமாக இருந்துச்சு. எங்கே ஆளுங்க இருந்தாங்களோ அங்கே மட்டும்தான் இருந்தோம். இங்கேயுமே வந்துட்டு டிக்கெட் பே பண்ணி போகிற மாதிரி தான் இருந்துச்சு. பர் ஹெட் 20 ருபீஸ் பே பண்ணோம். ஸோ இங்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா ஸ்நாக்ஸோ வாட்டரோ வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. ஏன்னா 10-20 ருபீஸ்க்கு நம்மளுக்கு வந்து எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து 50 தான் இருக்குது. ஸோ நீங்கள் போகிறப்போ வந்து அது கொஞ்சம் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் போன இடம் தான் வந்து மஞ்சுமல் பாய்ஸ்னால ஃபேமஸாக இருக்க இப்போது குணா கேவ். இங்கே வந்து கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவே தான் இருந்துச்சு. நிறைய வந்து மங்கீஸும் இருந்தது இந்த இடத்துல. ஸோ கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு இந்த இடம். இங்கேயுமே வந்து 20 ருபீஸ் தான் வந்து சார்ஜ் பண்ணாங்க. இதுக்கப்புறம் வந்து நாங்கள் லேக் போனோம். அப்புறம் அங்கே வந்து ஒரு அப்சர்வேட்ரி வச்சுருந்தாங்க, அங்கே போனோம். அந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் வந்து அங்கே ஃபோன் அலவுட் இல்லைன்றதுனால எடுக்க முடியல. அதுக்கப்புறம் பசுமை பள்ளத்தாக்கு போனோம், பில்லர் ராக் போனோம். அந்த டே வந்து அப்படியே முடிஞ்சுது. இந்த எல்லா இடத்துலையுமே வந்து வீடியோஸ் எடுக்க முடியல, ரொம்ப டயர்ட் ஆகிட்டதுனால பிக்சர்ஸ் எல்லாமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வந்து நாங்கள் ஒரே நாளில் போன பிளேசஸ் தான். இங்கே வந்து எல்லா இடத்துக்குமே நாங்கள் வந்து பைக்கில் போனோம். அது எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் 2 பேராக போனீங்கன்னா பைக் ப்ரிஃபர் பண்ணுங்கள், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் டிராஃபிக்கில் போகிறதுக்கு. நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்க பிளேசஸில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்ட்ரி ஃபீஸ் எவ்வளோ அந்த மாதிரி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா. இந்த மாதிரி நம்ம சேனலில் வந்து நிறைய vlogs video வரப்போகுது, நிறைய ட்ராவல் வீடியோ வரப்போகுது. அது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போடுற ஒரு சில நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலில் வந்து நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் செக் அவுட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீக்கோட vlogல நான் உங்களை எல்லாரையுமே மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye, be safe and subscribe for more videos.